Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது விஜய் சேதுபதி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் தலைவன் தலைவி மூவி. இந்த படத்தை பாண்டிராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன், யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 25ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து பகத் பாசில் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் மாரிசன் மூவி. இந்த படத்தை சுதீஷ் சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பகத் பாசில், வடிவேலு, கோவை சரளா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 25ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் கலந்த டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து பவன் கல்யாண் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ஹரிஹர வீரமல்லு பார்ட் 1 மூவி. இந்த படத்தை ஜோதி கிருஷ்ணா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பவன் கல்யாண், நித்யா அகர்வால், பாபி தியோல், சத்யராஜ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கீரவாணி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 24ஆம் தேதி பேன் இந்தியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பீரியாடிக் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மகவத்தர் நரசிம்மா மூவி. இந்த படத்தை அஸ்வின் குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 25ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அனிமேஷன் கலந்த ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து நாளை நமதே மூவி. இந்த படத்தை கதிரேசன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல மதுமிதா, வேல்முருகன், ராஜலிங்கம் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கரிகிருஷ்ணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 25ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி. அடுத்து கிஃப்ட் மூவி. இந்த படத்தை பாண்டியன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சோனியா அகர்வால், ரேகா சுரேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹமரா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 25ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து the Fantastic Four First Steps என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 25ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அட்வென்ச்சர் மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.